முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் இந்த பதிவு. தூய்மை பணியாளர்களுக்கு 500 கோடி இந்த உலகை வெல்லவா படத்தின் வருமானத்திலிருந்து தருவேன் சவால். Director AM Chandru. வணக்கம். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவங்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இப்போது நம்ம தூய்மை பணியாளர்களுக்கும் இந்த உலகை வெல்லவா படத்திலிருந்து ஒரு பெரிய தொகையை நான் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த உலகை வெல்லவா படத்தில் நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார் ஃபோட்டோவை நடிக்க வச்சோம். 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காகவும் தூய்மை பணியாளர்களுக்காகவும் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக. நான் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir கண் பார்வை இல்லாதவங்களுக்காகவும் தூய்மை பணியாளர்களுக்காகவும் 1 மணி நேரம் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல் 1 பங்கு இனிமேல்ட்டு சம்பாதிக்க போகிற சினிமாவில் ஆக்டிங்கில் மட்டும் நடிப்பில் மட்டும் சம்பாதிக்கிற சம்பளத்தில் இனிமேல்ட்டு இந்த படத்துக்குள்ளே நடித்த பிறகு அதுக்கு பிறகு நடிப்பில் மட்டும் சம்பாதிக்கிற சம்பளத்தில் 100ல் 1 பங்கு ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாராக. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். எல்லாரும் வந்து கிண்டலாக கூட இந்த மெசேஜை பார்க்கலாம். ஏன்னா தூய்மை பணியாளர்கள் நம் நாட்டோட முதுகெலும்பு. நம்ம நாட்டுக்கு, நம்ம இந்திய தேசத்துக்கு காவல்துறை எவ்வளோ முக்கியமோ, இந்திய தேசத்துக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே காவல்துறை எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமோ, காவல்துறை இல்லைன்னா இங்கே எதுவுமே பண்ண முடியாது. அநியாயம் அராஜகம் அதிகமாக நடக்கும். காவல்துறை தான் எல்லாமே கட்டுப்படுத்துது. காவல்துறை வந்து தெய்வம். நம்ம வீட்டில் இருக்கிற சாமி மாதிரியே காவல்துறையும் சாமி தான். காவல்துறை இல்லைன்னு சொன்னால் நாடு நிம்மதியாக இருக்காது, நாடே குட்டிச்சுவராயிடும். அதே போல் தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னு சொன்னால், தூய்மை பணியாளர்கள் ஒரு மாதத்துக்கு வேலை நிறுத்தம் பண்ணாங்கன்னு சொன்னால் நாடு நாசமாக போயிடும், நாடே கப்படிச்சிடும்.
நான் டிஎம்கே கட்சி. என்னுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய கட்சி. என்னுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய கட்சி. நான் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இதான் உண்மை. நான் டிஎம்கே கட்சி, பக்கா டிஎம்கே கட்சி. ஆனால் இங்கே ஒரு தப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நாட்டுக்கு காவல்துறை எவ்வளோ முக்கியமோ, காவல்துறை இல்லைன்னு சொன்னால் நாடே நாசமாக போயிடும். எல்லாமே குட்டிச்சோறு ஆகிடும். ஒரே ஒரு நாள் லீவு போட்டால் போகிறோம். ஒரே ஒரு நாள் காவல்துறை வந்துட்டு இன்றைக்கி இயங்காது, இன்றைக்கி செயல்படாதுன்னு சொல்லி காவல்துறை அறிக்கை கொடுத்தா மறுநாள் கொலை கொள்ளை 1000 மடங்கு ஆகிடும். ஏன்னா காவல்துறை தான் நம்ம நாட்டை கட்டுப்படுத்துது, ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வீட்டையும் நாட்டையும் காக்கிறது காவல்துறை. காவல்துறை வந்து தெய்வம். அதே போல தான் தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னு சொன்னால் நாடு நாசமாக போயிடும். வீடு, தெருவு, ஊர், நம்ம இருக்கிற ஊர் எல்லாமே கப்படிச்சிரும். ஒரு பாம்பு செத்து போயிருக்கு, ஒரு எலி செத்து போயிருக்கு, உங்களால் எடுக்க முடியுமா? ஒரு நாய் செத்து போயிருக்கு, தெருவில் நாய் செத்து போயிருக்கு, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு நாய் செத்து போயிருக்கு, ஒரு 10 நாள் ஆயிடுது. அந்த நாயை போயிட்டு நம்மளால் எடுக்க முடியுமா? நாத்தடிச்சு போயிடும், வாமிட் வரும், அவ்வளோ ஸ்மெல்லு. அந்த கொரோனா டைம்லலாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணாங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது அந்த தூய்மை பணியாளர்கள் போயிட்டு நைட்டும் பகலும் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஐயா என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்க. தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு பாவம், நம்ம வீட்டில் இருக்கிற, வீட்டுக்கு வெளியே இருக்கிற, நம்ம தெருவில் இருக்கிற சாக்கடையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுறாங்க. நம்ம டாய்லெட் வரைக்கும் அவங்க சுத்தம் பண்ணுறாங்க. நாய், நரி, எலி, பூனை எது செத்து கிடந்தாலும், எவ்வளோ நாற்றம் அடித்தாலும், எவ்வளோ கப் அடித்தாலும் அதை க்ளீன் பண்ணுறாங்க. அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா பணி நிரந்தரம் செய்யுங்க. ஏன்னா அவங்க வேணும். பாவம் பாவம் அவங்க. ஒரு நாய் செத்து கிடந்தா அது எவ்வளோ எவ்வளோ ஸ்மெல் அடிக்குது. ஒரு எலி, பாம்பு, பூனை எது செத்து போனாலும் பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குது. அது யாராலையும் எடுக்க முடியாது. நம்மெல்லாம் வந்து ஓடிடுவோம், வாமிட் வரும். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு அதை கொண்டு போயிட்டு அப்புறப்படுத்துகிறாங்க. தூய்மை பணியாளர்களுக்கு கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா கண்டிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வார். அது கூடிய விரைவில் நடக்கும். நம்மளுடைய ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் ஐயா தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வார்.
முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு கடவுள் மாதிரி. என்னுடைய கடவுள் தப்பு பண்ண மாட்டார். முதல்வர் ஸ்டாலின் ஐயா எனக்கு கடவுள் மாதிரி. என்னுடைய கடவுள் தூய்மை பணியாளர்களுக்கு தப்பு பண்ண மாட்டார், நல்லது தான் பண்ணுவார். கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் கொஞ்சம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க. முதல்வர் ஸ்டாலின் ஐயா தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வார். என்னுடைய கடவுள் முதல்வர் ஸ்டாலின் ஐயா தப்பு பண்ண மாட்டார், நல்லது தான் பண்ணுவார். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். தூய்மை பணியாளர்களுக்கும் என்னுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா நல்லது தான் பண்ணுவார். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு உலகை வெல்லவான்ட்டு மூவி பண்ணுறோம். நான் சவால் விட்டுறேன். ஏன்னா எனக்கு பெருமை, என்னுடைய கடவுள் முதல்வர் ஸ்டாலின் ஐயா என்னுடைய கடவுள். கலைஞர் சிலையும் என்னுடைய கடவுள் தான். கலைஞரும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவும் எனக்கு கடவுள் தான். ஏன்னா என்னுடைய நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் நான் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவையும் கலைஞர் ஐயாவையும் கடவுளாக பார்க்குறேன். என் நாட்டு மக்களுக்கு யாரெல்லாம் வந்துட்டு நல்லது பண்ணுறாங்களோ, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே எனக்கு கடவுள் தான். புரிஞ்சுதா? என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே எனக்கு கடவுள் தான். முதல்வர் ஸ்டாலின் ஐயா நம்ம நாட்டில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் மழையில் நனைஞ்சிக்கிட்டே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணாம், ஒரே ஒரு அறிக்கை கொடுங்க, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் மட்டும் ஒரு அறிக்கை கொடுங்க. பாவம் தூய்மை பணியாளர்கள் பாவம். சாக்கடை கப்பு எது இருந்தாலும், அந்த எது இறந்து கிடந்தாலும் நம்ம வீட்டை, நாட்டை, தெருவை சுத்தம் பண்ணுறது அவங்க தான். அவங்க வேணும். அவங்க வயிறு எரியக்கூடாது. தூய்மை பணியாளர்கள் வயிறு எரியக்கூடாது. அவங்க வயிறு எரிஞ்சால் நம்ம நல்லா இருக்க மாட்டோம். உண்மைதான். தூய்மை பணியாளர்கள் வயிறு எரிஞ்சாங்கன்னு சொன்னால் நம்ம நல்லா இருக்க மாட்டோம். தூய்மை பணியாளர்கள் நல்லா இருக்கணும். சேரும் சகதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க டெய்லி, நைட்டும் பகலும். அந்த தெருவு சுத்தம் பண்ணுறது, நாத்தம் அடித்த பொருள்களெல்லாம் வந்து அப்புறப்படுத்துறது, சேரும் சகதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள். அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க? கோடி கோடியாக பணமாக கேட்குறாங்க இல்லையே. எங்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. நல்ல விஷயந்தான். அதுவும் நம்ம எங்கே ஆனாலும் கை வைக்கலாம். எங்கே.